South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
நம்ம பேசும்போதெல்லாம் யாராவது திமுகல பெரும் தலைவர்கள் அதிமுகல இருந்து இணையறதை பார்க்க முடியுது. குறிப்பாக இப்போது மனோஜ் பாண்டியன் அவருக்கும் அதிமுகல மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கு. அதிமுகவிலிருந்து இப்போ விமர்சனம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, உங்களை வாழ வைத்த வாழ்வு கொடுத்த ஒரு இயக்கத்தை இப்படி வந்து கொச்சப்படுத்திட்டு நீங்க திமுகவில் இணையிறது சரியாக இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. இருப்பினும் தங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு முடிவை அரசியல் ரீதியாக எடுக்கிறாங்க, எடுக்கப்படுது. இப்போ மனோஜ் பாண்டியன் இப்போ திமுகவில் இணைந்தது எதன் பொருட்டு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல்வாதிக்கு அடுத்த தேர்தல் வெற்றி தான், வரவிருக்கிற தேர்தல் வெற்றி தான் முக்கியம். தொகுதியில வெற்றி பெற முடியுமா முடியாதா, எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு, இப்படிதான் கணக்கு பண்ணுவாங்க. மனோஜை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அதிமுக டிக்கெட் கிடையாது. ஏன்னா அவர் இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்கிறாரு. எனவே அவர் அவரோட சொந்த ஓட்டு வங்கியை கால்குலேட் பண்ணியிருப்பாரு. அதிமுக ஓட்டு வங்கியை கால்குலேட் பண்ண முடியாது இல்லையா? திமுக ஓட்டு வங்கியை கால்குலேட் பண்ணியிருப்பாரு, நிச்சயமா பண்ணியிருப்பாரு. இந்த பேச்சு வந்து ரொம்ப நாளாவே இருக்கு. மனோஜ் பாண்டியன், ஜேசி பிரபாகர், ஒரத்தநாடு வைத்தியலிங்கம், இவர்கள் வந்து மூவரும் திமுகவை நோக்கி டிராவல் இருக்கு. அப்படி இல்லைன்னா யாராவது வந்து மீண்டும் அதிமுகவுக்கே போயிடுவாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாசமா அந்த பேச்சு இருக்குங்க. முடிவெடுக்க முடியல. என்ன மனோஜ் பாண்டியனோட வரலாறு என்னன்னா, அவர் அவங்க தந்தையார் வந்து பிஎச் பாண்டியன் அவர்கள் ரொம்ப ஆப்தர், எம்ஜிஆருக்கே ஆப்தர், நிறைய வழக்குகள் நடத்திட்டு இருந்தாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நண்பர். தராசு பத்திரிகையெல்லாம் அந்த காலத்துல அவர் சேரன்மாதேவியிலிருந்து சென்னை வரை அப்படின்னு ஒரு கட்டுரை தொடர் எழுதியிருக்காரு. அதாவது ஜானகியம்மா மந்திரி சபை கலைக்கப்பட்ட பிறகு 1988 சபாநாயகர் போஸ்ட் கண்டினியூஸ். ஸோ அவர் ஒரு வருஷம் சபாநாயகர் தான், ஆட்சி கிடையாது, சபாநாயகர் இருப்பார். அது கொஞ்சம் வசதியாக கூட இருக்கும். அவர் போய் பார்க்கறது கொள்றது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, ஒரு கட்டுரை தொடர் எழுதுங்க அண்ணாச்சின்னு சொல்லி கட்டுரை தொடர். அது பிறகு நான் ரெகுலராகவே அவரை பார்ப்பேன். இன்னும் சொல்லப்போனால் ரெட்டப்புறால நின்று அவர் ஜெயிச்சுட்டு வந்தப்ப வாழ்த்து சொல்றதுக்கு போயிருந்தேன். தம்பி, நாங்கள் ரெட்டப்புறாவாக போனோம், நான் ஒத்த புறா மட்டும் தான் திரும்பினேன்னாரு. நல்லா எனக்கு அது ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. குடும்பத்தில் பலரும் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியவர்கள். அவர்களுடைய மகள், அப்புறம் இன்னொரு தம்பி வினோத் எல்லாருமே ரொம்ப வேண்டியவங்க. ஸோ அதிமுக பாரம்பரிய குடும்பம், அதை வச்சு தான் எல்லாரும் பேசுறாங்க. ஒரு காலகட்டத்திலங்க எம்ஜிஆர் இல்லம், ராமாவரம் இல்லத்துக்கு ஏதோ ஒரு காரணத்தினால கரண்ட் பில்லு வந்து பெண்டிங் ஆகி போச்சு. கரண்ட்டை கட் பண்ண வந்துட்டாங்க. எம்ஜிஆர் பிஸியாக இருந்திருப்பாரு. 1972 கட்சி துவக்கம். இது சம்பவம் வந்து 76ன்னு நினைக்கிறேன். 76 திமுக ஆட்சி, 76 கொஞ்சம் முன்னாடி இருக்கணும். ஏன்னா 76 ஜனவரி திமுக ஆட்சி டிஸ்மிஸ். பாண்டியன் ஆட்சிக்கு தான் உடனே அந்த அவசர செய்தியை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவர் அப்போ ஹைகோர்ட் ப்ராக்டிஸ், நான் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவர் ஹைகோர்ட்டில் பல முறை பார்ப்பேன்.
அவர் தான் அதை விரைந்து அதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்தார். அவரே இதை எனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறார். எதுக்காக நான் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு அதிமுக பாண்டியன் குடும்பம் இது பிரிக்க முடியாது. அப்படி பாருங்க. இப்போ ஓபிஎஸ் இருக்காருங்கிறதுனால நம்ம அதை மட்டும் வச்சு பார்க்க முடியாது.
ஓகே.
அப்போ ஷாக் எப்படி வந்துச்சு அப்படின்னா, என்னங்க மனோஜ் பாண்டியனே திமுகவுக்கு போயிட்டாரு, ஏற்கனவே அதிமுக பலவீனமாயிட்டு வருதுங்கிற ஒரு உணர்வு, செங்கோட்டை நீக்கம் இதுல எல்லாம் அது வருது இல்லைங்களா? அப்போ மேலும் அந்த உணர்வு ஏற்படுகிற மாதிரியான ஒரு சம்பவம். ஆனா நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி ஒரு அரசியல்வாதிக்கு அடிப்படையில தன்னோட வெற்றி, தன்னோட தொகுதி, அந்த கணக்கு இருக்கும். அதை மறுப்பதற்கு இல்லை.
இதுல ஸ்டாலினை நோக்கி படையெடுக்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. பல கட்சிகள் இருக்கு. பாஜக தேசிய அளவுல பெரிய அளவுல இருக்காங்க, அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. ஆனால் ஸ்டாலினை நோக்கி திரும்பி வராங்க, 2026 தேர்தல் நெருங்க இருக்கு அப்படின்றப்போ களம் என்னவாக இருக்கு? இப்ப இப்படியான தலைவர்கள் வந்து சேருவதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு என்ன செய்தியை வந்து சொல்றாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தின்னா ஆன்டி பிஜேபி செய்தி தான். இன்னைக்கு கூட மனோஜ் வந்து சேர்ந்துட்டு அவர் சொன்ன எல்லாத்துலயுமே ஆன்டி பிஜேபி அந்த அந்த ரெட்டோரிக் இருந்ததுங்க. தமிழ்நாட்டு ஓட்டு வங்கியில ஆன்டி பிஜேபி ஓட்டு வங்கி அதிகம். ஆன்டி டிஎம்கே இருக்கும், ஆன்டி ஏடிஎம்கே இருக்கும், எல்லா கட்சிக்கும் ஆன்டி ஓட்டு உண்டுங்க. ப்ரோ ஓட்டும் உண்டு, ஆன்டி ஓட்டும் உண்டு. ஆன்டி ஓட்டு அதிகமா இருக்கும். இப்போ உதாரணமா திமுகவுக்கு மட்டும் 30% ஓட்டு இருக்குன்னா 70% ஆன்டி ஓட்டு தானே. கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து தானே.
ஆமா, ஆமா.
அதே தான் அதிமுகவுக்கும். பிஜேபிக்கு மட்டும் இது வரைக்கும் அவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தாலே 10% ஓட்டுன்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அப்புறம் 90% ஆன்டி ஓட்டு இல்லையா? அண்ணாமலை சொல்ற கணக்கெல்லாம் நாங்க போன தேர்தலில் வந்து இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கோம், அதுல பிஜேபி ஓட்டே 10-11% சொல்றாரு.
ஓகே.
10% வச்சீங்கன்னா கூட 90% ஆன்டி ஓட்டு, எதிர்ப்பு ஓட்டு. இப்ப எதிர்ப்பு ஓட்டு நம்ம தொகுதியில எவ்வளவு இருக்குன்னு எல்லாரும் கால்குலேட் பண்ணுவாங்க. எதிர்ப்பு ஓட்டை பயன்படுத்திக்கிடணும்னு நினைப்பாங்க. பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுல நமக்கு நிறைய வரணுங்க. இது அக்ராஸ் காஸ்ட் இருக்கும். பாண்டியன் அண்ணாச்சியோட சொந்த நாடார் இனத்தவர்கள் போக அந்த தொகுதியில் இருக்கிற முக்குலத்தோர், இப்படி பல கம்யூனிட்டிகளுக்குள்ள அந்த ஆன்டி பிஜேபி ஓட்டு இருக்குங்க. அதெல்லாம் ஒரு கால்குலேஷன் வரும். இது எல்லாருக்குமே வருங்க. தமிழ்நாடு பூராவும் இந்த கால்குலேஷன் இருக்கு. இப்ப ஆன்டி பிஜேபி ஓட்டை வாங்கணும்னு யாரு நினைக்கிறா முழுமையா? திமுக. ஏன்னா எல்லாத்துலயுமே ஆன்டி பிஜேபி கொண்டு வந்துருவாங்க. இப்ப சார் பிஜேபி தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம்.
ஆமா.
ஆனா அப்படி பச்சையா சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 67ல இருந்து இன்னை வரைக்கும் ரெண்டு கட்சி தான் மாத்தி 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 ஆட்சி. எத்தனையோ வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்திருக்கும்ல.
ம். ஆமா.
அப்படின்னா வந்து வாக்காளர்களை ஏதாவது ஒரு வகையில முறைகேடாக சேர்த்தல்னா யாருக்கு பொறுப்பு? ரெண்டு கட்சிக்கும் தானே.
ம். ஓகே.
திமுக இல்லைன்னா அதிமுக தானே.
ம். ம்.
பிஜேபிக்கெல்லாம் அந்த வாய்ப்பே வரலையே. அவங்க எங்க போய் வாக்காளர் பட்டியலில் முறைகேடா செய்யறது?
ஓகே.
ஆனா நிறைய காரணங்கள்.
ம்.
இப்ப மழை காலம், இப்ப என்ன அவசரம், தேர்தல் முடிஞ்ச பிறகு எடுக்கலாம். இப்ப ஜனவரி மாசம் தானே நீங்க திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை போட்டீங்க, அதுக்குள்ளேயே என்ன அவசரம் வந்தது?
ம்.
தேர்தலுக்காக நீங்க செய்றீங்க, அது ஓகே. ஆனா அதுக்குள்ள பிஜேபியும் சேர்த்துடுறாங்க. பிஜேபி தாங்க இதை செய்ய சொல்லுது.
ம்.
பிஜேபி பீகார்ல செய்ய சொல்லியிருக்கலாம், இல்ல வேற மாநிலங்களில் செய்ய சொல்லியிருக்கலாம். தமிழ்நாட்டுல செய்யறது மூலமா அவங்களுக்கு பெரிய லாபம் வரும்னு எனக்கு தோணலை.
ஓகே.
திமுக அதிமுக வாக்காளர் பட்டியலை வச்சு சரி பார்த்துக்கிட்டே வருங்க. போலி வாக்காளர்களை சேர்க்க முடியாத தவிர புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள புலம்பெயர்வாங்கல்ல.
ம்.
இப்ப நீங்க திருநெல்வேலியில இருப்பீங்க, இங்க வேலை பார்ப்பீங்க, ஒரு வருஷத்துக்குள்ள வாக்கு இடம் மாதிரி இருக்கும்ல.
ம். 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 ஆமா.
இன்னைய தேதிக்கு உங்க வீட்டுக்கு சென்னை வீட்டுக்கு வந்தா உங்க ஓட்டு உங்ககிட்ட இருக்குமா?
ம்.
நிறைய பேருக்கு இருக்காதுங்க.
ம். ஓகே. ம்.
காரணம் வந்து பணி நிமித்தம் கோயம்புத்தூருக்கு பணிக்கு போயிருப்பாங்க, திருப்பூருக்கு போயிருப்பாங்க, இல்ல கன்னியாகுமரிக்காரங்க மதுரை கூட வந்திருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்போ அவங்க வாக்குங்கிறத திருப்பி நம்ம சேர்க்கணுங்கும் போது ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
என்னன்னா எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும், எல்லாரும் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க இப்போ. அப்ப நீங்க வாக்காளரா போட்டிருந்தாலும், போன தேர்தலில் ஓட்டு போட்டிருந்தாலும் இப்ப நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்தே ஆகணும். அதுதான் வந்து எஸ்ஐஆர். எஸ்எஸ்ஆர் அப்படி இல்லை. எஸ்எஸ்ஆர் வந்து சாதாரண ரிவிஷன், ஒவ்வொரு தடவையும் நம்ம அதை செய்யறோம், தேர்தலுக்கு முன்னாடி செய்யறோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வருடமும் ஆண்டுதோறும் ஜனவரி ஜனவரியில செய்யறோம். அதுல வந்து பழைய, அதாவது லேட்டஸ்ட் வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு சரி பார்ப்பாங்க. இது அப்படி இல்லைங்க, இது முதல்ல இருந்து சரி பார்க்கறாங்க. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து நீங்க எடுத்துக்கிடலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து இது வந்து பிஜேபியோட சதின்னு எடுத்துக்குவீங்களா?
ம்.
ஆனா அது அப்படிதான் இங்க சித்தரிக்கப்படும். என்ன காரணம்னா அந்த ஆன்டி பிஜேபி ஓட்டு வங்கி தான். அப்ப ஆன்டி பிஜேபி ஓட்டு வங்கியை பயன்படுத்துறதுக்கு அதிமுக தவறிடுச்சு. என்ன காரணம்னா அவங்க பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க. அப்ப அதிமுக ஓட்டுமே கொஞ்சம் ஆன்டி பிஜேபி மாறும். அதாவது லோக்கல் ஓட்டு. இப்ப கிராம ஆலங்குளம் மாதிரி, ஆலங்குளம் ஒரு கொஞ்சம் பெரிய ரூரல் கான்ஸ்டிடுவன்சி, அவ்வளவுதாங்க. பெருசுங்க, ரொம்ப பெருசு. 1989 காலகட்டத்தில் நாங்க பயிற்சி கொடுக்கறதுக்கு 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டாங்க தராசு சார்பா.
ம்.
அப்போ எல்லாத்துலயும் எப்படி நம்ம வேலை பார்க்க முடியும்? நம்ம சாதாரண பத்திரிகை போய் எல்லா தொகுதியிலையும் வேலை பார்க்க முடியாது இல்லைங்களா? அப்ப ரெண்டே ரெண்டு தொகுதியை மட்டும் தேர்ந்தெடுத்து வேலை பார்த்தோம். சும்மா தேர்தல்னா என்னன்னு தெரிஞ்சுக்க.
ம்.
ஒரு தொகுதி உடுமலைப்பேட்டைங்க, இன்னொரு தொகுதி ஆலங்குளம். இந்த ஆலங்குளம் தொகுதியில வந்து சில கிராமங்களை தேர்ந்தெடுத்தோம்.
ஓகே.
அந்த கிராமத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணா எவ்வளவு ஓட்டு மாற்றி பதிவாகுங்கிறத ஒரு கணக்கு பார்க்க. ஒரு மலர் சாகுபடி விவசாயிகள் கிராமம் ஆலங்குளத்துக்கு பக்கத்துல, ஆலங்குளம் பக்கத்துலங்க.
ம். ம்.
அங்க போய் பணிபுரிந்து மொத்தம் இருந்த 800 சொச்சம் ஓட்டுல முழுக்க முழுக்க அந்த கிராமத்துக்கு பணிபுரிந்துமே 100 சொச்சம் ஓட்டு தான் டிரான்ஸ்பர் ஆச்சு எங்களுக்கு.
மொத்தம் எல்லாம் அந்தந்த கட்சிக்கு போயிருச்சு. அதாவது திமுக ஓட்டு திமுகவுக்கு, அண்ணா திமுக ஓட்டு அண்ணா திமுகவுக்கு, கொஞ்சம் மாத்தி போடுறவங்களும் திமுக காரங்க அண்ணா திமுகவுக்கு போட்டாங்க, அண்ணா திமுக ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சு. இப்போ இந்த பிஜேபி ஃபேக்டர் உள்ள வரும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு தரப்புலையும் பிஜேபி எதிர்ப்பு இருக்கும். ரெண்டு தரப்புலையும் அது பல காரணம் இருக்குங்க.
ஓகே.
அங்க லோக்கலா வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி டாமினேஷன் இருக்கும். நீங்க தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல அதை பார்க்கலாம். சர்ச்சை சுத்திய ஊர், சர்ச்சை சுத்திய வந்து வேலை வாய்ப்புகள், அப்ப கிறிஸ்டியானிட்டி டாமினேஷன் இருக்கும்.
ம்.
இங்கேயும் இருக்குங்க. மனோஜே வந்து கிறிஸ்டின் தானே, இங்கேயும் இருக்கும்.
ம். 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 ஓகே.
அப்போ இயல்பாக வந்து அது ஆன்டி பிஜேபி ஓட்டா மட்டும் இருக்கும்போது அதிமுக என்னதான் சொன்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுக ஓட்டுறேன்,
ம். ம்.
திமுகவுக்கு அந்த ஓட்டு போயிடும். ஏன்னா அவங்க முழுக்க அந்த ஆன்டி பிஜேபி நம்மகிட்ட தான் வரணும்னு நினைக்கிறாங்க. விஜய் மட்டும் இப்போ உள்ள வரும்போது காம்பினேஷன் மாறுதுங்க. விஜய்க்கு வந்து கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து ஆதரவா இருக்கு பாருங்க, இத்தனை இத்தனை கிறிஸ்தவ தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
ம். ம். ம்.
ஆனா தேர்தல் நேரத்துல ஆன்டி பிஜேபி முன்னிலையில இருக்குமா, ப்ரோ கிறிஸ்டியானிட்டி முன்னிலையில இருக்குமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஆன்டி பிஜேபி தான் முன்னிலையில இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ மனோஜுக்கு அந்த கால்குலேஷன் வரும்ல. அப்ப திமுக தானே அவருக்கு பெட்டர் சாய்ஸா இருக்க முடியும், வேற வழி இல்லைங்களே.
ம். ம். Okay, okay. ஆனா இப்போது விஜய் உள்ள வந்துட்டாரு. நீங்க சொன்னது போல களம் மாறி இருக்கு அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. இன்னும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இன்னைக்கு கூட நம்ம பார்க்கிறோம். நேற்று பாஜக கோவையில போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தவெக போராட்டம் நடத்துறாங்க கோயம்புத்தூர்ல. அப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு, ஊழல் இதெல்லாம் ஒரு பேசுபொருளாக இருக்கும் பட்சத்துல இந்த தலைவர்களுடைய நகர்வு திமுகவுல இணைகிறது, இதுக்கு முன்னாடி அன்வர் ராஜா அவர்களா இருக்கட்டும், மருது அழகுராஜா அவர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கு, ஒரு அவங்களுக்கு தெரியும் களம் என்னவாக இருக்கு, நம்மளுடைய அதிகாரம், நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிற போது திமுக கிட்ட வராங்க அப்படின்னா அடுத்தது 2026 களத்துல திமுக இன்னும் பலமாகத்தான் இருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். அப்படி பார்க்க முடியுமா?
ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குங்க, நான் இல்லைன்னே சொல்லலை.
ம்.
என்ன காரணம்னா அது இயல்பாவே இருக்கும்.
ம்.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஆளுங்கட்சி தானே பொறுப்பா இருக்க முடியும். இப்போ கோவையில ஒரு வருந்தத்தக்க சம்பவம் நடந்தது அப்படின்னா முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும், அவர்கிட்ட தானே காவல்துறை இருக்கு.
ம்.
சரி, அந்த பகுதியில வந்துங்க அது ரொம்ப பாதுகாப்பற்ற பகுதின்னு பார்த்தாலே தெரியுது.
ம்.
நிறைய பேட்டிகள்ல எல்லாரும் சொல்றாங்க, ரொம்ப நாளா இங்க போலீஸ் பந்தோபஸ்து இல்லைங்க, ரொம்ப நாளா இங்க சமூக விரோத செயல் நடக்கு, ரொம்ப ட்ரக் நடமாட்டம் இருக்கு, அந்த வழியா நாங்க ராத்திரி 7 மணி 8 மணிக்கு மேல போறதுக்கே தயங்குவோம்.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா வழிப்பறி கொள்ளையெல்லாம் இருக்கு, போலீஸ் பந்தோபஸ்தே இல்ல, நேரா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி தானேங்க போலீஸ் பந்தோபஸ்தே இல்ல, மட் ரோடு.
ம். ம். ம்.
நாங்க எவ்வளவு ரிக்வஸ்ட் வச்சோம், ஒன்றும் நடக்கல. அப்போ உள்ளூர் காவல்துறையும் சேர்த்து தான் நம்ம குற்றம் சாட்ட முடியும். நீங்க ஏன் வந்து ராத்திரி தனியா போனீங்கிற கேள்வி கேட்கறது அது சுத்தமா நியாயம் இல்லைங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரான ஒரு செயல் மாதிரி தான் நான்லாம் நினைக்கிறேன். எப்படி ராத்திரி தனியா ஏன் போனோம், ஏன் வந்து ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்கணும், இது அபத்தமான கேள்விகள். காலம் ரொம்ப மாறிடுச்சு. 1970 மாதிரி கிடையாது. இப்போ பெண்கள்லாம் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வராங்கங்க. அப்புறம் ஏன் ராத்திரி நீங்க தனியா போனீங்கன்னு கேட்க முடியுங்களா? எல்லாத்துக்கும் இப்ப ஷிஃப்ட் இதாயிடுச்சு இல்லைங்களா? ஒரு காலத்துல வந்து இரவு ஷிஃப்ட்ல வந்து நம்ம பெண்களை வேலைக்கே அமர்த்த முடியாதுங்க. மாறிடுச்சு.
விக்டிம் பிளேமிங் பண்ணக்கூடாது.
அது போக விக்டிம் பிளேமிங் வந்து ரொம்ப மட்டமான ஒரு விஷயங்க. அதெல்லாம் அவங்கவுங்க உரிமை. பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கத்தோட பணி. பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கு, சுட்டி காட்ட வேண்டியது எதிர்கட்சிகளோட கடமை. ஆனா அது மட்டுமே வந்து தேர்தல்ல எதிரான ஒரு ஓட்டு வங்கியா மாறுமாங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தேகம். பொள்ளாச்சி பாலியல் பயங்கரத்துக்கு பிறகு அதிமுக அங்க ஜெயிச்சுதுங்க. அவ்வளவு பெரிய இன்சிடென்ட்டுக்கு பிறகு அதிமுக ஜெயிச்சுது. எதுக்காக நான் சொல்றேன்னா, ஜனங்க கடைசியில ஓட்டு போடும்போது அவங்கவுங்க கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்புறம் வந்து சித்தாந்த ரீதியாக ஒரு 4 to 5% think பண்ணுவாங்க எப்போதுமே. அவங்க ஓட்டு வந்து இன்னைய தேதிக்கு அது ஆன்டி பிஜேபி ஓட்டா இருக்கு, அது கூடவும் இருக்கு.
ஓகே.
வழக்கமா 4 to 5% இருக்கிறது இப்ப 10% மேல வருங்க. அதாவது 90% இருக்கிற பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கியில மிக இயல்பாக எல்லா கட்சிகளும் இருக்கும் இல்லைங்களா?
ஓகே.
90% ஒரு கட்சிக்கு போகாது இல்ல,
ஆமா, ஆமா.
எத்தனையோ கட்சிகள் இருக்கும் அதுல. ஆனா நம்பர் 1 பார்ட்டிக்கு நம்பர் 2 பார்ட்டிக்கு இடையில ஒரு வித்தியாசம் வரும்ல. அதாவது வின்னருக்கும் ரன்னருக்கும் இடையில. ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டங்க.
ஓகே. ரைட்.
100 ஓட்டு பதிவானா 35 ஓட்டு ஒருத்தர் வாங்கினா தொகுதி அவருக்கு சொந்தம். 34 ஓட்டு வாங்கினா கூட தொகுதி போயிரும் இல்லையா? அந்த டிஃபரன்ஸ் வந்து 5% 8% இந்த ஆன்டி பிஜேபியில வந்துருது. அதான் உண்மையான தேர்தல் அனாலிசிஸ்ங்கிறது இதுதான். அப்ப ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து கேப்சர் பண்ணியே ஆகணும், வேற வழியே இல்லை. எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும், அதாவது ஒரு ஆஸ்பிரண்டா இருந்தாலும். அப்ப ரெண்டே சாய்ஸ் தான். ஓபிஎஸோட வந்தவங்க மிச்சம் இருக்கிறதுல இப்ப வந்து 2 பேர் தான் மிச்சம், பிரபாகரும் வைத்தியலிங்கமும். மனோஜ் மூணாவது ஆளா வச்சுக்கிட்டோம்னா 3 பேருக்கும் ஒண்ணு அதிமுகவுக்கு போகணும், பேக் டு பேரண்ட் பாடி. ஏன்னா 3 பேருமே வந்து எம்ஜிஆரோட ஆப்தர்கள், நெருங்கியவர்கள். எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல ரொம்ப அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதிமுக தான் அவங்க, அவங்க தான் அதிமுக. அப்ப இந்த 3 பேருக்கும் அதிமுக வாய்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ மிக இயல்பாக இங்க போறாங்க. இப்ப நீங்க கேட்ட பழைய கேள்விக்கான பதில் இதுதான். மருது அழகராஜ் ஒரு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து உரைகள் தயாரித்து கொடுத்து கொண்டிருந்தார். புலவர் சங்கர்லிங்கம் வந்து அந்த காலத்துல நமது எம்ஜிஆர் பத்திரிகை ஆசிரியருங்க.
அவர்லாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர். பூங்குன்றம் வந்து அவரோட பையன். அவரு ஜெயலலிதாவோட not only அசிஸ்டண்ட்டுங்க, 24 மணி நேரமும் போயஸ் கார்டன்ல இருந்து வேலை பார்க்கக்கூடியவர். புலவர் மறைவுக்கு பிறகு மருதழகராஜ் பொறுப்பேற்றார். மருதழகராஜ் கட்டுரைகள் ரொம்ப பாப்புலர். அதுக்கு பிறகு அவருக்கு வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் அமையலை. அப்படின்னா அவர் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் விடுங்க, மைத்ரேயன் ஏன் வந்து திமுக போனாரு?
ம்.
மைத்ரேயனோட தொகுதி வந்து பிஜேபி வந்து ஆதரவு உள்ள தொகுதின்னு சொல்லப்படுது இல்லையா?
ம்.
அவங்க எங்க இருந்தாலும், மயிலாப்பூர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் அது பிஜேபி தொகுதிங்கிற மாதிரி ஒரு சித்திரம் இருக்கு.
ம்.
அப்படி இருந்தா மைத்ரேயன் போயிருக்க மாட்டார்ல, அது பிஜேபி தொகுதி. ஏன்னா அவரே பிஜேபியில இருந்து வந்தவர் தான்.
ஆமா. ஆமா. RSS பின்புலம் எல்லாம் சொல்லப்பட்டுச்சு.
இல்ல உண்மையிலேங்க அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நண்பர்.
ம்.
அவரோட தந்தையார் வந்து தினமணியில வந்து பெரிய பொறுப்புல இருந்தவருங்க.
ம்.
அவரோட தந்தையார் ரொம்ப வெரி பாப்புலர் பர்சன்.
ம்.
எல்லா ஜேர்னலிஸ்ட் என்னோட ஏஜ் குரூப்ல எல்லா ஜேர்னலிஸ்டுக்கும் அவரை தெரியுங்க. அப்போ மைத்ரேயன் எப்படி திமுக போனாரு? அப்ப அதிமுகவோட பலவீனம் இதற்கு காரணம். அதை வந்து இன்னமும் அதிமுக புரிஞ்சுக்கிடல. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிடல.
எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு எடப்பாடின்னு சொல்ல வேண்டியவங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு ஆளுமை அது ஸ்டாலின் கிட்ட தான் நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஒப்பீடு சரியாக இருக்கா?
அப்படித்தானேங்க வரும். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்கள்ட்ட காமன் கேரக்டர் என்ன? மாநில நலன்களை விட்டு கொடுக்காமல் இருத்தல், மொழி உரிமையை பாதுகாத்தல், சமூக நீதி, ப்ரோ சமூக நீதி, ப்ரோ சோசியல் ஜஸ்டிஸ். ஒரு 5 விஷயங்கள் வந்து எம்ஜிஆர், அண்ணா, கலைஞர், எல்லா திராவிட இயக்க மூத்த தலைவர்கள்ட்டையும் நீங்க பார்க்கலாம். ஜெயலலிதா ஆரம்பத்துல வரும்போது அவங்களுக்கு எதிராக இருந்தது என்னன்னா, அவங்க பிராமண தலைவருங்கிறதுனால.
ம்.
அதை போக்குறதுக்கு அவங்க எடுத்த முயற்சி என்னன்னா 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தினது. திராவிட இயக்கத்தின் புதிய பரிணாம வளர்ச்சினான்னு அவங்க சட்டமன்றத்திலே அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு பிஜேபியோட 98ல ஒரு கூட்டணி, அதுக்கு பிறகு 2004ல ஒரு கூட்டணி, அதுக்கு பிறகு அந்த தவறுகளை எல்லாம் உணர்ந்தாங்க. பிஜேபியோட கூட்டணியே கிடையாதுன்னு கடைசி அவங்களோட மரணத்துக்கு முந்தைய பல வருடங்கள் வந்து அதை அதிமுகவோட கொள்கையாவே அவங்க மாத்திட்டாங்க. 2014 மோடியா லேடியா, 2016 தனித்து போட்டி. So she has proved herself இல்லையா? திராவிட இயக்கம் அதுக்கான ஒரு அடுத்த கட்டணா அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்போ அதிமுகல இருந்து விலகி நிற்கிறவங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால அதிமுகவில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், அவங்க போய் சேர்வதற்கான பெரிய கட்சிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா இன்றைய தேதிக்கு காங்கிரஸுக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா பிஜேபிக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு போகலாம். இங்க போறதை விட பழையபடி திமுகவுக்கு போறதானே பெட்டரா இருக்க முடியும். திருப்பி திராவிட இயக்கம் தானே அதுல வரும். அதனாலதான் நான் அதை சித்தாந்தமாவே எப்பவுமே பாக்குறேன். திராவிட இயக்க சித்தாந்தங்களுக்குன்னு ஒரு சில ஒரு சில ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குங்க.
ம்.
அதனாலதான் ஜெயக்குமாரே சொல்றாரு, என் தொகுதியில ராயபுரத்துல நான் போட்டி போடும்போது எடுத்த எடுப்புல எனக்கு 40,000 ஓட்டு போயிருச்சுங்க. நான் வந்து 40,000 ஓட்டு மைனஸ்ல ஸ்டார்ட் பண்றேன்.
ம்.
ஆனா எதிர்த்து நிக்கிறவர் வந்து 40,000 ஓட்டு பிளஸ்ல ஸ்டார்ட் பண்றாரு. போன வருஷம் தான் நாங்க சொன்னாரு அதை.
ம்.
அப்ப நான் எங்க இருந்துங்க ஜெயிக்கன்னாரு.
ம்.
இன்னைக்கும் அதே நிலைமை தான் அங்க தொடருது. ஆனா ஜெயக்குமாரால அவர் அந்த சில முடிவுகள் எடுத்து வர முடியல.
ம்.
நடுவுல ஜெயக்குமார் திமுக வரப்போறாருன்னு பேச்சு எவ்வளவு அடிபட்டுச்சு,
ஆமா. ம்.
மிக கடுமையா அடிபட்டுச்சுங்க. அவருக்கு அந்த முடிவு எடுக்க முடியல, பல குழப்பங்கள் அதுல இருக்கும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் தன்னிகரற்ற தலைவர் கிடையாது. இன்றைய தேதிக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர், இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்து போடுற உரிமை இருக்கு. பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால அதுக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி தெரியல. இந்த இப்ப இன்னைக்கே வந்து செங்கோட்டையன் தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்துட்டாருங்க காலையில.
ம்.
இந்த மாதிரி வந்து என்ன நீக்கினது தப்பு, இந்த இரட்டை இலை சம்பந்தமான முடிவு எடுக்கும்போது என் கருத்தையும் கேட்டு முடிவு எடுக்கணும்னு ஒரு கடிதத்தை கொடுத்துட்டாரு. செங்கோட்டையன் முழுக்க வந்து அவர் பிஜேபி தலைவர்களை போய் பார்த்தல், பிஜேபி அவருக்கு பின்னாடி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப பிஜேபி இதை யூஸ் பண்ணிக்க பார்க்கும். அதிமுக அதிகமான சீட்டுகள் தரணும், நிர்பந்தம் கொடுக்கும்.
ம்.
சரிப்பட்டு வரல அப்படின்னா ரெட்டையில பேர்ல கை வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் வரும். மனோஜ் பாண்டியன் அவரு இன்றைய தேதிக்கு அவருக்கு வந்து அவரது தலைவர்னு சொல்ல மாட்டேன், அவரோட பிரிவுக்கான ஒரு பெரிய பெருங்கை யாரு? ஓபிஎஸ் தானே. அவர் இருக்கிற அணிக்கு நாட்டாம யாருங்க? ஓபிஎஸ். ஓபிஎஸ் என்ன பிஜேபியோட பக்தர் தானே, பரம பக்தர் தானே.
ம்.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா, ஒரு 1.75 2 வருஷமா இருக்காருங்களே மனோஜ் அந்த அணியில.
ம்.
அப்பெல்லாம் வந்து அவருக்கு பிஜேபி அப்படி தெரியாம இருந்திருக்கு.
இல்ல, அவரே ஓபிஎஸ் அவர்களே மீண்டும் திமுக தான் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றப்போ, மனோஜ் பாண்டியன் போன்ற அடுத்த கட்ட நிலையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அது சொல்றதுல ஆச்சரியம் இல்லை அப்படின்னு தானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆச்சரியம் இல்லை, மனோஜ் பாண்டியனால சேர முடிஞ்சிருச்சு, ஓபிஎஸ் ஆல சேர முடியாதுல்ல, அது ஒரு சிக்கல் இருக்குல்ல அவருக்கு.
ஓகே.
ஓபிஎஸ் வந்து ஸ்டாலின் தலைமையை ஏற்றுக்கிட்டு போய் சேர மாட்டாரு.
ம். ம்.
அப்படின்னா அவரு ஏதாவது ஒரு வகையில திமுகவோட எலக்டோரல் அண்டர்ஸ்டாண்டிங் வைக்கணும். ஏற்கனவே எடப்பாடி வைக்கிற குற்றச்சாட்டு என்ன?
ம்.
திமுக பி டீம்னு வைக்கிறது அவரோட குற்றச்சாட்டு. பாத்தீங்களா நான் சொன்னது சரியா போச்சு, எல்லாரும் திமுக பி டீம் தாங்க அப்படித்தானே அவர் சொல்லுவாரு.
ம். ம்.
ரிசல்ட் என்னங்க? நீங்க திமுக பி டீமா இருங்க, சி டீமா இருங்க, இல்ல என்னவா வேணாலும் இருங்க, 2026 வெற்றி பெற முடியுமா முடியாதா? அதானே எல்லாருக்குமான கேள்வியா இருக்க முடியும்.
ம். அது தெரிஞ்சாலும் ஒரு ரிஸ்கே எடுக்க இப்ப இவங்க மனோஜ் பாண்டியன், தங்கச்செல்வன் போன்ற ஆட்கள்லாம் வந்து அதிமுக இருந்து விலகி திமுக இணைந்த பிறகும் அங்க சில பிரச்சனைகள் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது இல்லையா?
அதிமுக
குறிப்பா வந்து தேனி மாவட்டத்துல மேடையிலேயே தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் எம்எல்ஏ மகாராஜன் இருவரும் ஒரு மோதல் போக்கு கையாண்டதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆலங்குளம்ல வந்து ஏற்கனவே ஒரு டஃப் கேண்டிடேட்டா பூங்கோதை இருக்காங்க.
வாழகுளம்
அவங்களுக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கு, திமுக இருந்து இருக்காங்க அப்படின்றப்போ இது எல்லாம் கடந்துதானே ஒரு ரிஸ்கான ஒரு ஃபேக்டர் எடுக்கிறாங்க. திமுகவுக்கு போலாம், அங்க நம்ம சர்வைவ் ஆக முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும்ன்ற அந்த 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 முடிவு எடுக்கிறாங்கல்ல.
அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க. நீங்க சொல்றபடி பூங்கோதை அம்மா வந்து ஆல் இண்டியா ஃபேமிலிங்க.
ம்.
அவங்களும் திமுக பாரம்பரியம், அதிமுக தொடர்புகள் எல்லாம் உள்ளவங்க தான். அதெல்லாம் நான் மறுப்பதற்கு இல்லை. அவங்களுக்கும் சிட்டிங் எம்எல்ஏ அடுத்த வாட்டி எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்கும்னுலாம் சொல்ல வேண்டியது வரும்.
ம்.
ஆனா இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு நடந்ததுங்கிறது அது தற்செயலானது கிடையாதுங்க.
ம். ஓகே. ம்.
அது ஏற்கனவே வந்து திட்டமிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த பேச்சு அடிபட்டுக்கிட்டு தானேங்க இருந்துச்சு. எப்போன்னு தான் நமக்கு தெரியாதே தவிர தொடர்ந்து இந்த பேச்சு அடிபட்டுக்கிட்டே தான் இருந்தது. இப்ப இன்னைக்கு வந்து ஏன் இப்போ உடனடியாக இன்றைக்கு ஏன் அட்மிஷன் செய்யப்பட்டது? அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கும். கோயம்புத்தூர் ப்ராப்ளம்.
ம்.
இப்ப அது வந்து டைவர்ட் ஆகும்.
ம்.
இந்த நியூஸ்க்கு வந்து ப்ராமினன்ஸ் கிடைக்கும்.
ம்.
டைவர்ட் பண்ணாம பாலிடிக்ஸ் பண்ண முடியாதுங்களே.
ம்.
அது சேர்த்துதான் இது.
ம். ம். ஓகே.
அப்படி கூட ஸ்டாலின் பயன்படுத்தலாம்.
ம்.
அப்படி பயன்படுத்துறதா இருந்தாலும் ஸ்டாலின் வந்து ஒரு பெட்டர் பொலிட்டீஷியன் ஆயிடுவார் இல்லையா?
ஓகே.
சரி, இதுல வந்துங்க நம்ம கையை மீறி நிறைய குற்ற சம்பவங்கள், முதலமைச்சர் கையவோ இல்லை ஈவன் காவல்துறை கையவோ, காவல்துறை நம்பர் ரொம்ப கம்மிங்க.
ஆ. ம்.
பெரிய பெரிய சிட்டிக்கு இத்தனை பேருக்கு ஒரு காவலர் இருக்கணும்னு கணக்கெல்லாம் இருக்கு.
ம். ம்.
இந்தியால அது கிடையவே கிடையாது.
ம்.
உண்மையிலேயே இந்த மக்கள் வந்து எங்க ஏரியாவுக்கு பாதுகாப்பே இல்லை, பந்தோபஸ்து வர்றது இல்லை. பந்தோபஸ்துக்கு வந்து தனியா நமக்கு இதெல்லாம் இருக்குங்க. அதாவது எப்படி பந்தோபஸ்து போகணும், ரோந்து எப்படி போகணும், இதுக்கெல்லாம் எஸ்ஓபி இருக்குங்க. நம்ம நண்பர்கள் ரிட்டையர்ட் டிஜிபி லெவலில் அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க இதை பற்றி எல்லாம்.
ம்.
ஆனா அதுக்கெல்லாம் நம்பர் வேணும்ல, போலீஸ்மென் வேணும்ல.
ம். ம். ம்.
அது எங்க இருக்கு? நம்மகிட்ட எங்க ஃபண்ட் இருக்கு? நம்ம இருக்கிற ஃபண்டை வந்து மக்கள் நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துறோம் வேற. அது வேற அடுத்த கட்ட சிக்கல். அது அப்படி கொடுக்காம இருக்க முடியாது.
ம்.
ஏங்க பீகார்ல தேர்தல் நடக்குங்க. தேர்தல் தேதி அறிவிக்கிற அன்னைக்கு வந்து அத்தனை லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் பேங்க்ல போட்டு விடுறேன், 10,000 போட்டேன்.
10,000 போடுறாங்க.
இப்போ போட்டுட்டே இல்லைங்க இருக்க. அது எக்ஸிஸ்டிங் திட்டம் அப்படின்னு சொல்லி தேர்தல் நடைமுறை இருக்கு, எம்சிசி இருக்கு.
ம்.
ஆனாலும் 10,000 10,000 விழுந்துகிட்டே இருக்கு கணக்குல. அதாவது நம்ம 1000 ரூபாய் திட்டம் மாதிரி நீங்க தேர்தல் நடைமுறையில் இருந்தாலும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் விழுந்துட்டு இருக்கும்ல.
ம். ம். ம்.
அப்போ இப்படியெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை சிக்கல் உள்ள ஒரு நாடுங்க இது.
ஆமா.
தேர்தல்லையும் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு. ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தவறு கிடையாது. நீ கூட்டணின்னு வைக்கும் போதே நீங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு ஜெயிக்கத்தானே போறீங்க.
ம். ம்.
கூட்டணிங்கிறது என்னங்க? மேகங்கள் திரண்டு மழை பொழிவதா? அது காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வது தானே.
ஆமா, ஆமா. ம்.
அதை தாண்டி ஏது கூட்டணி என்ன? சோ கூட்டணி அரசியல் இப்படிதான் இருக்கும்.
ம்.
யாரு எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாருக்கும் ஒரு அடிப்படை ஓட்டு வங்கி இருக்கும். அந்த ஓட்டு வங்கியில இழப்பு சேதாரம் ஏற்படக்கூடாதுங்கிறது தான் எப்போதுமே கணக்குங்க.
ம்.
அதிமுக அந்த கணக்கை புறந்தள்ளிட்டு சேதாரம் இருந்தாலும் பரவாயில்லன்னு சில முடிவுகள் எடுக்கிறாங்க. அந்த இடம் தான் என்னால புரிஞ்சுக்க முடியும்.
இந்த கூட்டணி கணக்குன்ற வரப்போ வந்து சிபிஐ கிட்ட கேஸ் போயிடுச்சு, நீதி வெல்லும்னு சொன்ன விஜய் அவர்கள் வந்து இப்போ சிபிஐனுடைய நடவடிக்கைகள் பார்த்துட்டே இருக்கிறோம்.
பனையூர் ஆபீஸ்க்கு போறாங்க, கரூர்ல போய் ஆய்வு பண்றாங்க, ஒரு முக்கியமான நபரை தேடிக்கிட்டு இருக்கோன்றாங்க. அப்போ இந்த நகர்வுகள் எல்லாம் பார்க்கிற போது இந்த கூட்டணி கணக்குல விஜய் என்ன செய்ய போகிறார்? மீண்டும் பாஜக எதிர்ப்பு தான் அவர் பேசுறாரு, நாங்க ஒரு மாதத்துக்கு முன்பாக எடுத்த முடிவுல தான் இப்பயும் இருக்கிறோன்றப்போ அவர் என்ன முடிவு எடுக்க போறார், அதை வைத்து அரசியல் நகர்வுன்னு இருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க சிபிஐ இந்த நடவடிக்கைகளையும்?
சிபிஐ வந்து what ever it is கம்ப்ளீட்டா அவங்களோட விசாரணையெல்லாம் முடித்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள அவங்க வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டே ஆகணுங்க. ஏன்னா எஃப்ஐஆர் இன்னும் அவங்க அடிஷனல் எஃப்ஐஆரே போடலை, பழைய எஃப்ஐஆர் வச்சு தான் போடுறாங்க. பழைய எஃப்ஐஆர் வந்து கரூர் டவுன் போலீஸ் ஃபைல் பண்ண எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை. அப்போ அதுல இருந்த 3 பேருங்கிறவங்க இவங்க தான், புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், நிர்மல்குமார் தான். அந்த 3 பேரை தான் நீங்க அக்யூஸ்ட் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்க. புதுசா நீங்க அக்யூஸ்ட அரைன் பண்ணணும்னா திருப்பி சப்ளிமெண்ட்ரிக்கு போகணும், சிபிஐ கோர்ட்டோட பெர்மிஷன் வாங்கணும், சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற கமிட்டி, ரிட்டையர்ட் ஜட்ஜி கமிட்டி கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும். அதெல்லாம் செய்யவே இல்லைங்க. மாசம் நாள் ஓடிட்டே இருக்கு. 27ஆம் தேதி நடந்ததுங்க. 27ஆம் தேதி நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கு. சாதாரண குற்ற வழக்குகள்ல வந்துங்க 2 மாசம் தான், 60 நாள் தான் இடைவெளி. 60 நாள்னா ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு, 35 நாள் 38 நாள் ஆகி போச்சு. இன்னும் உங்களுக்கு இருக்கிற பீரியடே லிமிடெட் பீரியடு. இப்ப லிமிடெட் பீரியட்ல அவங்க நேரடி சாட்சியங்கள் கலெக்ட் பண்றாங்க, ரைட்டு. அங்க சான்றாவணம் இருக்க வழி கிடையாது. அதாவது அந்த சம்பவம் நடந்த இடத்தை சுற்றி நேரடி சாட்சியங்களை சிபிஐ கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு புலனாய்வு அமைப்பு. ஏங்க, எந்த புலனாய்வு அமைப்பா இருந்தாலும் டியூ ப்ராசஸ் தானே, சட்டப்படி தானே வந்து அவங்க செய்ய முடியும், சும்மா போட முடியாதுல்ல. அடுத்த முக்கியமானது எதுவா இருக்கும் அப்படின்னா விஜயோட அந்த வண்டியில இருந்த பதிவு தாங்க. அதை அவங்க கேட்டிருக்காங்க, சம்மன் கொடுத்தாச்சு. அதே சம்மனை தானே வந்து தமிழ்நாடு போலீஸ் கொடுத்துச்சு. அப்ப எங்க அவங்க கொடுத்தாங்க? 27ஆம் தேதி சம்பவம் நடந்துங்க. அதுக்கு அடுத்த சில தினங்கள்ல தமிழ்நாடு போலீஸ் போய் சம்மன் கொடுத்துருச்சு. அப்புறம் எஸ்ஐடியும் அந்த சம்மனை கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. இப்போ ஒரு மாசம் கழிச்சு அதே சம்மனை அதே ரிக்வெஸ்டோட சிபிஐ கொடுக்குது நிர்மல்குமார்ட்ட. அப்ப இவங்க கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாதுங்களே. அப்ப அதுதான் முதன்மை ஆதாரமா இருக்கும். அதுக்கு பிறகு வந்து நீங்க சம்பவத்தை நேர்ல பார்த்த அந்த அதை சுற்றி வண்டியை சுத்தி இருந்தவங்க, வண்டியோட ஓட்டுநர்கள் மற்றும் பாதுகாவலர்கள், மேல இருந்த விஜய் பாதுகாவலர்கள் மற்றும் விஜய், இவங்க இவ்வளவு பேர்ட்டையும் நீங்க வந்து சாட்சியம் கலெக்ட் பண்ணணும், இதை சான்றாவணமா வைக்கணும். இதுக்கு பிறகுதான் நீங்க சார்ஜ் ஷீட்டுக்குள்ளேயே போக முடியும். அப்ப அதுல என்ன பெருசா வந்துட போகுது? பொய்யா குற்றம் சாட்டினாலுங்க சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ண சொல்லி கோர்ட்டுக்கு போவாங்க.
ம்.
கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. சரி, இதுல வந்து எப்போதுமே ஒரு குற்ற சம்பவம் நடந்துருச்சுன்னு வைங்களேன், 2 கம்ப்ளைண்ட் வரும். ஒண்ணு வந்து பாதிக்கப்பட்டவங்களாவும் இருக்கலாம், இல்ல நடிக்கிறவங்களாவும் இருக்கலாம். இன்னொரு கம்ப்ளைண்ட் கவுண்டர் கம்ப்ளைண்ட் வரும். அப்ப 2 எஃப்ஐஆர் வருங்க. 2 எஃப்ஐஆர் வரும்போது வந்து அது வந்து லீகல் ப்ராசஸ்ல சரியா போயிட்டே இருக்கும். இங்க ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான் இருக்கு.
ம்.
ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான் டவுன் போலீஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட், கரூர் டவுன் போலீஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட்.
ம்.
கவுண்டர் கம்ப்ளைண்ட்னு யாருமே கொடுக்கல, விஜய் தரப்பும் கொடுக்கல. எங்க கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
ஓகே. ம்.
நீங்க எந்த வழக்கு எடுத்தீங்கன்னாலும் ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி வழக்குகள்ல ஒரு 2 கிளாஷ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், 2 கம்யூனிட்டி இடையில கிளாஷ் ஆயிடுச்சு, ஒரு கம்யூனிட்டியில பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னொரு கம்யூனிட்டிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 2 கம்யூனிட்டியும் கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கும், ஒன்று மாத்தி ஒன்று.
ம்.
ஆனா இங்க அப்படி இல்லை. அப்புறம் ஒரே கம்ப்ளைண்ட்ல தான் விசாரிக்கவே முடியும். இது வந்து ஒரு நிறைய சிக்கல்கள் இதுல இயல்பாவே இருக்கு.
ஓகே.
அப்ப விஜய் நினைக்கிற மாதிரி இல்ல அவங்க இது வரைக்கும் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி பெரிய சதி செயலுங்க, இதுல வந்து செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படியெல்லாம் எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. முதல்ல இருந்தே நம்பிக்கை இல்லை. ஒரு வழக்கறிஞரா நான் அப்படி பார்க்கவே இல்லை. நானும் இதே சிபிஐ கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
அப்போ விஜய் வந்து பொலிட்டிக்கலா தான் முடிவு எடுக்கணும்.
ஓகே.
நீங்க கேட்ட ஆரம்ப கேள்வி பொலிட்டிக்கலான முடிவுன்னா அவரு அதிமுக பிஜேபி அன்னைக்கு தானே போகணும்.
ம்.
அப்ப திமுக அது லாபம் இல்ல. என்டையர் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு வங்கி அவங்க எடுத்துருவாங்களே.
எஸ். ம். ம்.
அப்புறம் விஜய் எப்படி அந்த முடிவு எடுப்பாரு? இது ஒரு ட்ரிக்கி கொஸ்டின்ங்க ஆக்சுவலா.
ஓகே.
உண்மையாவே இந்த கேள்விக்கு விடைங்கிறது நமக்கு சில மாதங்கள் கழித்து தான் தெரியும்.
ம். ம்.
ஆனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸா என்னோட அனுபவத்திலிருந்து நான் பார்க்கும்போது விஜய் வந்து அந்த தற்கொலை முடிவை எடுக்க மாட்டார்.
எஸ். நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க, தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.